நிஜமாவே தமிழை பிடிச்சி ஏறு தழுவியவன் நான். அவனும் என் தம்பி தான், நாளைக்கு திருந்திடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சாமி கும்பிட வேணான்னு சொல்லுவேன். என்ன கேட்டால் நீங்கள் ஒத்துக்கணுமே. எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சால் நான் அங்கே அரசில் சேர்ந்துருக்க மாட்டேன்னா எனக்கு தெரியாது. மூளையிலேயே கோளாறு இருக்குது, லூசாட்டம் அலைஞ்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம். தடையே பண்ண வேணாங்கிற, எதையுமே தடை பண்ணாதீங்கிற, பேன் பண்ணக்கூடாது, ரெகுலேட் பண்ணணும்.
பேசுனீங்கன்ட்டு ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க இல்லையா? என்ன நீங்க சொன்னீங்க? அவர் என்ன பதில் சொன்னார்?
இல்லைங்க, அவங்க அலங்காநல்லூர் போகும்போதே எனக்கு பயமாக இருந்தது, எதுவும் அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது, ஏதாவது எதிர்த்து பேசினா கூட என்னதான் இருந்தாலும் நம்ம முதல்வர் எதுவும் தப்பாக பேசிடக்கூடாது, அந்த பயங்கள்லாம் இருந்தது. அவங்க கூட போகிறவங்க கிட்ட கூட சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அது இன்கேஸ் திரும்பி வந்துட்டது கூட வேறு முயற்சி பண்ண வேணாம், வந்துட்டால் தப்பு இல்லைங்க, அதில் வந்து அவமானம் இல்லைன்னா அவங்களும் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து அவங்க வந்து மக்களை பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருந்தது. இல்லை இது இந்த இதை பாஸ் பண்ணிட்டு வந்துடுறோம் நாங்கள், அதுவும் நியாயமாகப்பட்டது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண போகிறோன்னு போய் அவங்ககிட்ட சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது. பாஸ் பண்ணிட்டோம், இந்த மாதிரி நடக்குதுங்க, இவ்வளோதான் எங்களால் இப்போதைக்கு முடியுங்கிறத சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இப்படி நடந்தது தான் விபத்தா என்னன்னு எனக்கு தெரியல.
சார், கடந்த கால தமிழ் வரலாற்றுல ஈழத்துல 2 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. காவிரி பிரச்சனை, முல்லை பிரச்சனை நடந்தது. அதுக்கெல்லாம் வந்து உணர்ந்து வராத தமிழர் இளைஞர்களும் மாணவர்களும் எதுக்கு இந்த காளைக்காக வந்தாங்க? உங்க காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ராட்டை ஒரு சின்னம் மாதிரி மாட்டை சின்னமாக வச்சுக்கிட்டு வந்த ஒரு இயக்கம் தான் அது. அது ராட்டைங்கிறது என்ன, நம்ம பஞ்சு நூக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு வெள்ளைக்காரன்ட்ட கேட்கறதுக்காக வந்த மூமெண்ட் இல்லை அது. அது இன்னமும் அழுத்தமான பல கோரிக்கைகள் இருந்தது. அதனால தான் ஏன் அடிக்க நிறையா லிஸ்ட் கேட்குறாங்க, ஒன்று கேட்டுக்கிட்டு வந்தாங்க, இப்போ நிறையா கேட்குறாங்கன்னு உள்ள குமுறல்களின் பட்டியல் தான் அது. அது இருந்திருக்கு, அதை கேட்க வேண்டியது நம்ம கடமை. அதை தான் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு பத்திரிகைக்கு சொல்லும் பொழுது.
சார், நீங்க ஸ்டேட்மெண்ட்
அதாவது சைக்கியாட்ரிஸ்ட் கவுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு மனோவியாதி இருக்கிறவங்க வந்து படுத்துக்கிட்டு டாக்டர்கிட்ட தன் குறைகளை எல்லாம் சொல்லி அதற்கான ஒரு மருத்துவம் பார்க்கப்படும். அந்த மாதிரியான ஒரு பெரிய சைக்கியாட்ரிஸ்ட் கவுச்சா, மக்களின் கவுச்சாக மாறி இருந்தது மரீனா.
சார், சமூக வலைத்தளத்துல எல்லாம் வந்து நீங்க அரசியலுக்கு வந்து தலைமை ஏத்துக்கணும் அப்படின்ட்டு மாணவர்கள் இளைஞர்கள்லாம் போஸ்ட் பண்றாங்க. நீங்க ஏன் அரசியலுக்கு வர மாட்டேங்கிறீங்க?
இதுதான் சார், வந்துட்டு வந்துட்டு போகணுமே தவிர அங்கேயே இருக்க முடியாது. எங்களுக்கு வேற வேலை இருக்குது, எனக்கு தெரிஞ்ச வேலை இருக்குது, தெரியாத வேலை போய் எதுக்கு நான் பண்ணிட்டு இருக்கணும்?
தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், முறைகளை Kamalhassan எப்படி பார்க்கறாரு? இந்த jallikattu விவகாரம்.
இல்லை, அவங்க எடுத்த முறையெல்லாம் இப்போ இதுக்கு சொல்லியிருக்கிற பதில் என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அதை இந்த அதாவது 1 2 3 4 5ன்னு சொல்லாமல் 1 6 2 3 அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அவ்வளோதான். அது சொல்கிறதுக்கு எனக்கு அருகதையும் கிடையாது, அதற்கான அனுபவமும் கிடையாது எனக்கு. ஏங்க இந்த குளம் ஆழமானு அங்கே இருக்கிறவன்கிட்ட கேட்குற மாதிரி தான் அது. அது என்கிட்ட கேட்டால் இருக்குன்னு சொல்லலாம், நான் இறங்கி கூட இருக்க மாட்டேன். அந்த ஊருக்காரங்கிறதுனால நம்பி கேட்குறாங்க என்னகிட்ட. சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது, அதுதான் நான் சொல்கிறேன்.
சார், இது வந்து மாணவர்கள் ஏற்படுத்தின புரட்சி. இதுல பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளும் உள்ள புகுந்து பேரெடுக்க நினைக்கிறது வந்து ஒரு பக்க சாரார் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீங்க நேர்ல
இல்லையா, நான் அது வேண்டான்னு தான் சொல்லியிருந்தேன். பட் நான் எப்படி, நான் சினிமாவின் மாணவன், அதுக்கு என்ன சொல்கிறீங்க? சாகரவரெல்லாம் தான் இருக்க போகிறேன். நான் அப்படி எனக்கு தமிழர்களின் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை, இந்தியாவின் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை, உலகத்தின் பிரச்சனையும் என்னுடைய பிரச்சனை தான். நம்ம காந்தியார் அவர்கள் கிலாஃபத் மூமெண்ட்டுன்னு வெளியில் எங்கேயோ நடக்கிற ஒரு நாட்டுக்காக நம்ம அதுக்கு எதுக்கு பறிஞ்சு பேசணும்னாங்க. உலக சிட்டிசன்ஸாக மாறுவதற்கான அடையாளங்கள் தான் அது. இது அதே மாதிரி நம்ம தனியாக தீவாக ஆக்கக்கூடாது தமிழ்நாடு.
சார், அப்படின்னா காவேரி மேலாண்மை அமைப்பை வலியுறுத்தும் போது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த போது கர்நாடகாவில் வந்து எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்தாங்க. அப்பயும் நடிகர் யாரும் இளைஞர்களும் யாரும் போராட்டத்தை இது பண்ணவே இல்லை.
ஏன் நாங்கள் வந்தோம், எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ.
இல்லை, இப்ப சமீபத்தில் கடந்த மாதம் நடந்த போராட்டத்துல
இப்போ என்ன சொல்ல போனால் நடிகர்கள் இப்போ வந்ததை விட அதிகமாக வந்தாங்க காவிரி பிரச்சனைக்காக.
சார் நீங்க சொல்றதுல கடந்த காலங்கள், நான் சொல்ற போன மாதம் நடந்த பிரச்சனைகள் சொல்றேன்
எத்தனை நீங்கள் இழுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் மகாபாரதம் கூட டெய்லி சொல்லிகிட்டு இருக்க முடியாது, சீசனல்லாக தான் சொல்லணும்.
சார், இப்ப நிறைய சார்
அது இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் யாரும் என்னையா இவங்க இதை பேசிக்கிட்டே இருக்காங்க, பண்ண போகிறது இல்லைங்கிற ஒரு விதமான ஒரு தொய்வு ஏற்பட்டுடும். அது
சார், இந்த போராட்டம் அரசியல்வாதிகள் மீதான கோபம், இன்னைக்கு சிஸ்டத்தான கோபம்னு நினைக்கிறீங்களா? இது தமிழக அரசியல் வந்து எதிரொலிக்குமா அதனால?
எல்லாமே எதிரொலிக்கும். இதில் என்ன ஒரு இது பண்ணாலும், அதாவது நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர்காரங்கள்லாம் ஒன்று உணரணும், நீங்கள் எழுதிட்டு இருக்கிறது சரித்திரம், நியூஸ் தான் நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் இன்னும் ஒரு 50 வருஷம் தள்ளி போயிட்டோம்னா நீங்கள் சரித்திரத்தை எழுதிட்டு இருக்கீங்க. அதனால தான் ஜாக்கிரதையாக எழுதணுங்கிறாங்க. நான் சரித்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த ஸ்பீச்சை இன்னொரு 50 வருஷம் கழிச்சு போட்டு பார்க்கும்போது நான் கேலிக்குரியவனாக ஆகக்கூடாதுங்கிற பயம் எனக்கு இருந்தது என்றால், காலம் என்னை அப்படி ஆக்கிடுச்சுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. பட் நான் பேசும்போது அந்த ஜாக்கிரதையாவது இருக்கணும்.
சார். இந்த சரித்திரத்துல பங்கேற்க அலங்காநல்லூர் நடக்கக்கூடிய jallikattu ல நீங்க கலந்துக்குவீங்களா?
தேவைப்பட்டால் நான் அங்கே தான் நடத்துகிறதா இருந்தேன். அங்கே நடத்தக்கூடாதுன்னு என்னை திரும்பி வச்சுட்டாங்க. விருமாண்டிக்கு ஷூட்டிங் அங்கே தான் வச்சுருந்தேன் நான். ஆனால் அங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு பர்மிஷனே கிடைக்கல. அதனால் நான் திரும்பி வந்துட்டு இங்கேயே உள்ளூர்லேயே வச்சுட்டு அலங்காநல்லூரையே இங்கே கொண்டு வந்திருந்தோம் நாங்கள். ஸோ எனக்கு இது இப்போ புதுசாக பேசுகிற பேச்சு இல்லை. நான் வந்து கொஞ்சம் ப்ரோ jallikattu எனக்கு நினைவு தெரிந்த நாள்ல இருந்து நிஜமாவே தமிழை பிடிச்சி ஏறு தழுவியவன் நான்.
சார், இந்த போராட்டத்தை காவல்துறை எப்படி கையாண்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த குழப்பத்தில் எப்படி கையாள முடியுமோ அப்படி தான் கையாண்டிருக்காங்க. ஆனால் அதில் இந்த நான் கேள்விப்படுவதும் பார்ப்பதும் நிஜமாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சின்ன ஒரு பதட்டம் எனக்கு இருக்குது.
இல்ல, என்ன நிஜமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? சோசியல் மீடியாஸ்ல
உங்களுக்கு தெரியாதா நான் என்ன பேசுகிறேன்னு? என் வாயால் தான் சொல்லி கேட்கணுமா உங்களுக்கு? நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்கள் டியூட்டி இல்லை அது, சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் டியூட்டி தான் அது. என்ன ஏன் மாட்டி விடுறீங்க?
சார், பீட்டா விஷயத்துல உங்களோட கருத்து என்ன சார்?
எந்த பிரச்சனையும்
அதுக்கு
பீட்டா விஷயத்துல இப்ப நிறைய போராட்டங்கள் அதுலயும்
இருமுகம் காட்டாதீங்கிறது தான் என்னுடைய இது. அது தவிர எதையுமே பேன் பண்ணாதீங்க. அது விஸ்வரூபமாக இருக்கட்டும், இல்லை கங்கை எங்காலையாக இருக்கட்டும்.
பேனெல்லாம் பண்ணாதீங்க, ரெகுலேட் பண்ணுங்க. அதாவது கார் விபத்துகள் நிறையா நடக்குது, நிறையா பேர் செத்து போகிறாங்க, ஆடு மாடு கூட அடிபடுது. நம்ம இந்த ECR ரோட்டில் இங்கேருந்து நீங்கள் இது வரலும் போகிறீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் நாகப்பட்டினம் வரலும் போகிறீங்கன்னு வச்சுங்க, 3-4 நாயாவது செத்து போகிறத பார்க்கலாம் தெருவில் ட்ரக் அடித்து. ஸோ அதுக்காக அதுவும் அனிமல் வதை தானே. வண்டியை மெதுவாக ஓட்டலாமேன்னு சொல்ல முடியாது. ரெகுலேட் பண்ணணும், இது பண்ணணும், காப்பாற்றணும். அவங்களும் இருமுகம் காட்டாதீங்கிறது சொல்கிறேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, கொல்லலாம் ஆனால் விளையாடக்கூடாது அது கூடங்கிறாங்க. 10 பேருக்கு வந்து மிரட்டுறீங்க, ஆனால் 10,000 மாடு கொன்று மாதம் மாதம் எக்ஸ்போர்ட் பண்ணலாங்கிறாங்க. என்னென்னா அது சாப்பிட்றதுக்கு அது தர்மம் பரவாயில்லைங்கிறாங்க.
சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்து போட்டா பின்னால வந்து ஆபாசமாகவும் கெட்ட வார்த்தையும் போட்டு நிறைய வந்துட்டு இருக்கு. நீங்க கூட த்ரிஷாக்கு ஆதரவு தெரிவிச்ச உடனே பின்னால படிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு போடுறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கட்டுப்பாடு கொண்டு வர
தெருவுலையும் இருக்குங்க அது, நீங்கள் சமூக வலையில் மாத்திரம் இருக்குது இல்லை, அது பேசக்கூடாதுங்கிறத உணரணும். அதாவது நமக்கு எப்படிங்க நம்ம சினிமா பார்த்து கதைகளில் படித்து பெரியவங்க சொல்லி தானே ஒரு ரோடு கிராஸ் பண்ண ஒரு கிழவி நின்றுச்சுன்னா தன்னை அறியாமல் யாராவது இப்போ இப்படி சுற்றி பார்த்துட்டு ஒருத்தர் கொண்டு போய் விட்டுட்டு வராங்கல்ல அந்த பக்கம், அது எப்படி வந்தது அந்த பழக்கம் உங்களுக்கு? மனிதனுக்குள்ளேயே இயற்கையாக இருக்கிறது இல்லை, பார்த்து கற்றுக்கிட்டது தான். இது வரும் அந்த சமூக தளத்திலேயே அந்த மரியாதை வரும். ஏன்னா அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்போது தன்னுடைய தங்கையோட தன்னுடைய அக்காவோட அவங்க போகும்போது இந்த வார்த்தையை வேற யாராவது பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய கோபங்கள் இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் கண்டித்தேன். நான் அவனும் என் தம்பி தான், நாளைக்கு திருந்திடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
மாணவர்கள் மீது அரசு கையாண்ட அடக்குமுறையினால திருப்பி மாணவர்கள் வீதிக்கு வரவே தயங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்து நிலவுது. மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா அல்லது போராட்டம்ங்கிறது இனிமேல் நடக்குமா, இல்லை தயங்குவார்களா?
சுட்ட போது பார்த்துக்கிட்டு இருந்த மாணவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து இப்போ ஒருவேளை அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம் அவங்க. அது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இங்கே. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சுட்டு கொல்லப்பட்டார்கள். இருந்தாலும் மாணவர்கள் அந்த சரித்திரம்லாம் மறந்து போகல அவங்களுக்கு. வருவாங்க அவங்க, தேவைப்பட்டால் நியாயமான போராட்டத்திற்கு வருவாங்க.
சார், இந்த
வெள்ளைக்காரர்கள் வந்து ஆட்சியை பிடித்தவர்கள், நாட்டையே பிடித்தவர்கள், போராட்டம் பண்ணால் சுடுவாங்கங்கிறது தெரியாதா காந்திக்கெல்லாம்? தெரிஞ்சு தானே வந்தாங்க, வருவாங்க.
தமிழகத்துல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இப்போ விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து தற்கொலை செய்யறது, அவங்க வந்து சாவு முடிகிற ஒரு நிலை இருக்கு. இதை வந்து தமிழக அரசு எப்படி கையாளுது? உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சால் நான் அங்கே அரசில் சேர்ந்துருக்க மாட்டேன்னா எனக்கு தெரியாது. இருந்து குறை சொல்ல தெரியும், அதை சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்ல தெரியுங்க, சமைக்க தெரியுமான்னு கேட்டால் தெரியாது எனக்கு. அதனால் நம்ம அந்த தெரியாத வேலைக்கு போய் கொஞ்சம் உப்பு கூட கொஞ்சம் கம்மின்னு அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க அறிவார்ந்த சமயக்காரர்கள் இருக்கணும். நலபாகம் தெரிந்த நலன்களெல்லாம் அங்கே போய் சேரட்டும் என்று வேண்டிக் கொள்வோமா. அடுத்த முறை
காளை காளை பொறுத்த விவசாயிகள் வருது.
அந்த கேள்வியை வந்து சார், ஜல்லிக்கட்டிற்காக இவ்வளவு குரல் கொடுக்கும் போது விவசாயிகளுடைய இந்த கோரிக்கைகள்,
அந்த விவசாய
அதுக்கு கருத்து சொல்ல
பல்வேறு கோரிக்கைகளை வச்சு விவசாயிகளும் தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. அதற்கு சினிமா நட்சத்திரங்களாகட்டும் நீங்களாகட்டும் ஏன் உங்களுடைய குரல் ஒலிக்க மாட்டேங்குது விவசாயிகள் பிரச்சனை?
இல்லை, இதே காரணம் தான். ஏன்னா விவசாயம் தெரியாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் எல்லா துறைக்கும் கொடுக்க வேண்டிய குரல் தான் அது. அதாவது அதான் சொல்கிறேனே, சாப்பிட தெரியுங்க, உழுக தெரியாது எனக்கு, அதான் நிஜம். அதுக்காக அவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு தெரியும், எங்கள் மாமாலாம் விவசாயியாக இருந்திருக்காங்க, நான் இல்லை, அவ்வளோதான். ஆனால் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசுக்கு மாத்திரம் பொறுப்பு இல்லை, உலகத்தின் பொறுப்பு அது. நீங்கள் வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகள் எல்லாம் கொண்டு வர கம்பெனிகள்லாம் கொண்டு வரும்போது கொஞ்சம் யோசித்து கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைக்கணும். என்னன்னு தெரியாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காங்கேயங்கால போன மாதிரி காணாமல் போயிடும். அது
சார், ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்ல நீங்கள் பல கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது விவசாயிகளுக்காக சில கருத்துக்கள் பதிவு பண்ணா அது வந்து உங்களோட ரசிகர்களுக்கோ பொதுமக்களோ போய் சேருமே. அதை
பண்ணலாம். பட் நான் எத்தனை குறைகள்னு அதான் நீங்கள் சொல்கிறீங்களே, என்னென்ன குறைகள் இருக்குது தெரியுமா? விவசாயி ஒரு குறை, பட் அவங்க மட்டுமே இல்லை, இன்னும் நிறையா இருக்குது.
சார், இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் தான் சார். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் தான்.
இல்ல சார், உங்களுடைய
முதுகெலும்பு, பட்
விவசாயம் வந்து ரொம்ப நலிவடைஞ்சு வருது.
பதிவானது இந்த கேள்வியிலிருந்து நழுவக்கூடிய அளவு தானே இருக்கு.
மூளையில கோளாறு இருக்கும்போது முதுகெலும்பா முக்கியம்ப்பா. மூளையிலேயே கோளாறு இருக்கு, லூசாட்டம் அலைஞ்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம். அதுக்கான இதுகளை நம்ம பார்க்கணும், என்ன பண்ணணும்,
இல்ல விவசாயிகளை பாதுகாக்கின்ற அந்த நடவடிக்கையில அரசோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
கண்டிப்பாக பாதுகாக்கணுங்க. நீங்கள் எந்த அரசை பாருங்க, காங்கிரஸ் அரசாக இருக்கட்டும், எந்த அரசாக இருந்தாலும் விவசாயிகளை காப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்காங்க. அது கரெக்ட் முயற்சியா ரைட்டு முயற்சியான்னு சொல்கிற அருகதை எனக்கு கிடையாது, உங்களுக்கு இருக்கலாம். எனக்கு தெரியாது, எதை சொல்லணும்னு தெரியாது.
இல்ல, இத்தனை வருஷமா அந்த தற்கொலைகள்லாம் பெருமளவுல பார்க்க முடியல. இதுக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளவு விவசாயிகள் தற்கொலை செஞ்சு கொண்டாங்கன்னா இல்ல. ஆனா சமீபத்துல இவ்வளவு பேர் உயிரிழக்கிறாங்கன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்னென்னவோ காரணமாக இருக்கலாம்.
இல்ல சார், அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா தமிழகம் முழுவதிலுமே பேசப்படுது.
நம்ம
தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதிலுமே பேசப்படக்கூடிய பிரச்சனையாக
இல்லை, இந்தியா
jallikattu முக்கியம்
இருக்கு.
முழுவதும் நடந்துட்டு இருக்கு, மகாராஷ்டிராலையும் சேர்த்துட்டு இருக்காங்க.
சொல்றீங்க.
சார், jallikattu எவ்வளவு முக்கியமோ அதை விட மிக முக்கியம் விவசாயிகள் பிரச்சனை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
விவசாயிகள் வந்து இந்த தொடர்ந்து அவர்களுடைய மரண
நீங்க அதான் jallikattu இருந்தால் தான் எங்களுக்கு மூச்சு விட முடியும்னு சொல்லலை.
ஏதோ காரணங்களுக்காக உயிரிழந்தாங்க
பட் இது வந்து அதோடைய சிம்பிள், அதோடைய அடையாளமாக தான் இதை வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா பட்டியல் இருக்குன்னு அவங்க சொல்றது வந்து தவறாக தென்படலாம். இப்போ ஒரு போராட்டத்தை சொல்லுங்கய்யா, எது அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம் எதுக்கு ஏன் போட்டு குழப்புறீங்கன்னு சொல்லலாம். பட் அந்த குழப்பங்களோட தான் இந்த கூட்டமே வந்திருக்கு. இந்த குறைகளை எல்லாம் தீர்க்க வேண்டியது பட்டியல் போடணும், எது முதல்லன்னு பார்க்கணும். நீங்கள்லாம் சொல்லுங்க அதை. நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்க இல்லையா, அதை மாணவர்கள்ட்ட போய் கேளுங்க.
சார், jallikattu விஷயத்துல முதல்வரோட செயல்பாடு எந்த அளவுக்கு இருந்துச்சு நீங்க சொல்லுங்க சார்.
அவங்களால முடிஞ்சதை செஞ்சுருக்காங்க. அது எந்த ஆர்டரில் பண்ணாங்கங்கிறதுல தான் ஒரு இது. கண்டிப்பாக முடிஞ்சதை செஞ்சுருக்காங்க. ஒன்றுமே செய்யலை, அப்படிதான் பேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தாங்கன்னா அதை விமர்சனம் பண்ணலாம். போயிருக்காங்க, போயிட்டு வந்திருக்காங்க, வந்து ஒரு ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் இதை வந்து இன்னமும் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது தான்.
சார். நீங்க பீட்டா வந்து தடை பண்ணணும், பீட்டாவை தடை செய்ய வேண்டும் தான் இத்தனை லட்சம் மாணவர்கள் வந்து இணைந்து போராடினாங்க.
சார், போராட்டம் நடத்துறவங்கள பொறுக்கின்னு சொல்லியிருக்காங்க ஒரு சிலர்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா நீங்க அதெல்லாம் தடை பண்ணக்கூடாதுன்னு கருத்து சொல்றீங்களா சார்? அது உங்களுடைய கருத்து.
சார், நீங்கள் அதை தடையே பண்ண வேணாங்கிற, எதையுமே தடை பண்ணாதீங்கிறாங்க. அவங்க வந்து காளமாட்டை தடை பண்ணால் நாங்கள் ஒன்றை தடை பண்ணுவோங்கிறது வந்து நல்ல வாதத்துக்கு நல்லா இருக்கலாம், வாத பிரதிவாதத்துக்கு நல்லா இருக்கலாம். பட் அவங்க வந்து பீட்டா இல்லைன்னா வேறு பேரில் வைப்பாங்க. AWBIன்னு அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு வரும், அது இருக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு பீட்டா பிடிக்கலைன்னா வேண்டாம் வேண்டாம்னு போயிடுவாங்க. பட் அனிமல் வெல்ஃபேர் போர்டு இருக்கத்தான் செய்யும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அனிமலுக்கு வெல்ஃபேர் வேணும். அதாவது கால்நடை ஆஸ்பத்திரியே வேண்டாம்னு சொல்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அது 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 மாதிரியும் என்ன மிருகங்களை எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு அங்கமாக, சொசைட்டியின் ஒரு அங்கமாக இருந்ததுனால தான் அந்த மாதிரி ஒரு போர்டே இருக்காங்க.
இல்ல சார், எந்த அளவுக்கு அது தலைமை இல்லாதது ஒரு பலமாக பார்க்கப்பட்டதோ அந்த தலைமை இல்லாதது தான் ஒரு பலவீனமாகவும் பார்க்கப்படுது இப்போ.
அப்படி நான் சொல்ல மாட்டேங்க. தலைமை இல்லாத இயக்கங்கள் வந்து நேர்மையான இயக்கங்கள். ஏன்னா ஒரு ஆளுடைய கோபமும் ஈகோவுக்கும் ஆளாகாமல் கூப்பிட்டு அதானே டெமோக்ரஸியே. அதில் அந்த தலைவன்கிற போஸ்டையே எடுத்துடணும்னு நினைக்கிறேன் நான். வேலை செய்கிற இப்போ எங்கள் ஆஃபீஸில் வந்து தலைவர் கிடையாது, மேனேஜர் இருக்கார், லைன் ப்ரொடியூசர் இருக்கார், நான் தலைவனும் கிடையாது, முதலீடு செய்பவன், அவ்வளோதான். எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளுங்க, தயவு செய்து கோபம் வர்ற மாதிரி எதுவும் எழுதிடாதீங்க. அதாவது நானே பேசியிருந்தா கூட அதை நீங்கள் எடிட் பண்ணி கோபம், அதாவது வெளியே இருக்கிறவங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா 500 பேராக இருந்தாலும் அதுக்கு க்ரௌடு தான். அது உங்களுக்கு கடமை இருக்குங்கிறது மாத்திரம் நான் நன்றி.